வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சுவையான செய்திகளுடன் நம்ம சைவ வைணவ ஒற்றுமை தமிழ்நாட்டில் நன்றாகவே இருக்கிறது என்பதற்கு திருப்பூரில் உள்ள வீரராகவ பெருமாள் கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழாவில் முதல் நாள் தேரில் அமைந்து பவனி வருபவர் விஸ்வேஸ்வரர் என்ற ஈஸ்வரனோட சிலை. இரண்டாவது, அதுக்கு அடுத்த நாள் வீரராக பெருமாள் சிலை தேரில் பவனி வரும். முதல் நாள் ஈஸ்வரன் சிலையும் இரண்டாவது நாள் பெருமாள் சிலையும். தமிழகத்தில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு இலக்கணமாக விளங்குவது இந்த கோயில் மட்டுமே. இந்த கோயிலில் அது மட்டும் இல்லைங்க, தலவிருட்சமும் ரெண்டு, வில்வ மரமும் உண்டு, மகிழ மரமும் உண்டு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.